நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம், அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். Right time to buy ஒரு ஸ்விங் ட்ரேடர் ஷார்ட் டேர்ம் ஸ்டாக்ஸை பற்றி பார்க்க போகிறோம். அதில் ஒரு ஐந்து பங்குகள். இந்த பங்குகள் எல்லாமே ஒரு ஸ்விங்கில் ஆர் ஷார்ட் டேர்மில் உங்களுக்கு ஒரு நல்ல ப்ராஃபிட் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கக்கூடிய பங்குகள். அதுவும் ஃபண்டமெண்டலாக நல்ல ஸ்ட்ராங்கான பங்குகளை தான் பார்க்க போகிறோம். இந்த பங்குகள் கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் அக்குமுலேட் பண்ண ஆரம்பிக்கலாம். இதுவே ஒரு ரைட் டைம் தான். என்னை பொறுத்த வரைக்கும் எவ்ரி டிப்பில் நீங்கள் கன்சிடர் பண்ண வேண்டிய ஒரு மிக முக்கியமான பங்குகள். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். நிச்சயமாக இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். நமது Savings in Tamil YouTube channel அப்படிங்கிறது ஒரு எஜுகேஷன் பர்பஸ்க்கான சேனல் தான். இல்லை எந்த பங்குகளும் வாங்குங்க அப்படின்னு நம்ம பை கால்ஸ் எல்லாம் கொடுக்கறதில்ல. நானும் செபி ரிஜிஸ்டர் டிப்ஸ் ப்ரொவைடரில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறாலும் ட்ரேட் பண்ணுறாலும் உங்கள் ஃபினான்ஷியல் அட்வைசரை கன்சல்ட் பண்ணுங்கள். நம்ம டெலிகிராம் சேனலில் ஜாயின் பண்ணாமல் இருக்கக்கூடிய நமது நண்பர்கள் அப்படி ஜாயின் பண்ணுங்கள். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. நம்ம சேனலை நிறைய சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நண்பர்கள் பார்த்துட்டு இருக்காங்க. அவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் நோட்டிஃபிகேஷனையும் தட்டி விடுங்க. அதை விட முக்கியம், வீடியோ பற்றிய கருத்து எதுவாக இருந்தாலும் அதை வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு வேறு ஏதாவது ஒரு பங்கை பற்றி தெரியணும்னாலும் அதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம டெலிகிராம் சேனலில் ஜாயின் பண்ணி பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரொம்ப பெரிய விஷயங்களை நல்லா ஈஸியாக உங்களுக்கு புரிகிற மாதிரி நம்ம நண்பர்களே உங்களுக்கு வந்து கிளாரிஃபை பண்ணுவாங்க. நானும் ஃப்ரீ டைமில் இருக்கும்போது நானும் உங்களுக்கு கிளாரிஃபை பண்ணுறேன். ஸோ உங்களோட டவுட்ஸை நீங்கள் கிளாரிஃபை பண்ணிக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நாம் இப்போ பார்க்க போகிற ஒரு ஐந்து பங்குகளில் முக்கியத்துவம் வாய்ந்த பங்கு பிபிசிஎல். இந்த பிபிசிஎல் நம்ம எல்லாருக்குமே தெரியும். இன்னைக்கு கூட இந்த B P C L two point seven seven பர்சன்டேஜுக்கு மேலே ஏறி இருக்கக்கூடிய ஒரு மிக முக்கியத்துவம் வாய்ந்த பங்கு. ஒரு லார்ஜ் கேப் செக்மெண்ட்ல ஒரு ஆயில் செக்டாரில் ஒரு மிக முக்கியத்துவம் வாய்ந்த பங்கு. அதில் போனஸுக்கு அப்புறம் இந்த ஸ்டாக் மறுபடியும் ஏற தான் ஆரம்பிச்சிருக்கு. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த இந்த வாய்ப்பை நீங்கள் தவற விடக்கூடாது அப்படிங்கிறதான் என்னோட கருத்து. ஏன்னா மிக முக்கியமாக இந்த ஸ்டாக்கோட ரிசல்ட்டாக இருக்கட்டும் எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த இயரில் வந்து நல்லாவே காமிச்சிருக்காங்க. இதில் வந்து பிபிசிஎலோட ஸ்டாண்டர்லோன் ரிசல்ட்டே நான் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். இயர் ஆன் இயருக்கு கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி பதிமூணாயிரம் கோடி நெட் சேல்ஸ் இருக்குது. இது வந்து நல்ல ஒரு க்ரோ தான் அப்படிங்கிறதும் உண்மைதான். அது மட்டும் இல்லாமல் இந்த ஸ்டாக்ஸை பொறுத்த வரைக்கும் இவங்க ஃப்ரீக்வெண்ட்டாக போனஸ், நீங்கள் வந்து கார்பரேட் ஆக்ஷனை ஓப்பன் பண்ணி செக் பண்ணி பார்த்துருங்க. அப்போ தான் அதுக்காக தான் உங்களுக்கு இந்த கார்பரேட் ஆக்ஷன் எடுத்துகிட்டு வந்தேன். இங்கே பாருங்கள், போனஸை பொறுத்த வரைக்கும் கண்டினியூவாக இவங்க ரெண்டாயிரத்தி பதினாறில் ஒரு போனஸ் கொடுத்துருக்காங்க, ரெண்டாயிரத்தி பதினேழில் ஒரு போனஸ் கொடுத்துருக்காங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஒரு ஒன் is to ஒன்று போனஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ போனஸ் ஒரு மிகப்பெரிய அளவில் கொடுக்கக்கூடிய மிக முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு நிறுவனமாக தான் இருக்குது. என்னை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலேயோ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேயோ மறுபடியும் போனஸ் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதனால் கண்டிப்பாக உங்கள் உங்களோட முதலீடு பல மடங்கு பெருகிறதுக்கான வாய்ப்பு இருக்கக்கூடிய ஒரு பங்கு. டிவிடெண்டும் பார்த்தீங்கன்னா ஒரு ஆகஸ்ட் இருபத்தி நாலில் பத்து ரூபா வரைக்கும் டிவிடன் கொடுத்துருக்காங்க. டிசம்பரில் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் இருபத்தி ஒரு ரூபா கொடுத்துருக்காங்க. இது ஒம்பது ஆகஸ்ட்டில் ஒரு பத்து ரூபா டிவிடெண்ட் வந்து அவங்க ஃபைனல் டிவிடெண்ட் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ நிச்சயமாக போனஸ் போனஸு டிவிடெண்டு இதுலேயே உங்களுக்கு வந்து நீங்கள் போட்ட காசை எடுத்துட முடியும். பல மடங்கு உங்களோட ப்ராடக்ட் வந்து உங்களோட பங்கு வந்து மிகப்பெரிய அளவில் லாபத்தை நோக்கி நகர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கக்கூடிய நிறுவனம் தான். ஸோ அது மட்டும் இல்லை, இதோட எஃப்ஐஎஸோட ஹோல்டிங் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா fifteen point zero four percentage மேலே எஃப்ஐஎஸ் தான் வச்சுருக்காங்க. டிஐஎஸோட ஹோல்டிங்ஸும் இருபத்தி ரெண்டு புள்ளி ரெண்டு அஞ்சு சதவீதம் வரைக்கும் ஹோல்ட் பண்ணுறாங்க. இல்லை முக்கியமாக நம்ம டிக்கெட் டேக்லேயும் நம்ம இதை வந்து இவங்களோட ரிசல்ட்டை செக் பண்ணி பார்த்துடணும். இல்லை கரண்ட் ட்ரெண்ட் எப்படி இருக்குது அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சாதான் அந்த ஸ்டாக்குள்ள என்ட்ரி கொடுக்கறத பற்றி நம்ம யோசிக்க முடியும். ஏன்னா இப்போ நம்ம வாங்கினதுக்கப்புறம் இந்த பங்குலாம் இறங்கக்கூடாது அப்படின்னா இந்த கியூ த்ரீல அவங்களோட பெர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்குன்றது நமக்கு முக்கியமாக தெரியணும். ஸோ என்ன சொல்ல போனால் இதில் இதோட ஃபினான்ஷியலை செக் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் டோட்டல் ரெவன்யூ நாலு லட்சத்தி ஐம்பத்தி ஓராயிரத்தி முந்நூற்றி எண்பத்தி மூணு கோடியாக இருந்தது. அதே நாலு லட்சத்தி ஐம்பத்தி ஓராயிரத்தி அறுநூற்றி எழுபத்தி ஏழு அறுநூற்றி ஏழு கோடியாக இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இல்லை இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இருபத்தி ஆறாயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தெட்டு கோடி அப்படிங்கிறது உங்களோட இயர் ஆன் இயருக்கான நெட் இன்கம். இபிஎஸும் நல்ல க்ரோவாக இருக்குது. ஸோ ஸ்டாக் இந்த டிடிஎம்லேயும் நல்லா பர்ஃபார்ம் பண்ணிட்டு தான் இருக்குது, அதில் எந்த டவுட்டும் இல்லை. ஸோ நிச்சயமாக இந்த இபிஎஸ்க்கு அப்புறம் இந்த பிபிசிஎல் ஒரு மிகப்பெரிய அளவில் இந்த இபிஎஸ் மாதிரி நல்ல க்ரோ காமிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஹோல்டிங்ஸையும் செக் பண்ணி பார்த்துருங்க. ஹோல்டிங்ஸில் இப்போ கரண்ட் ட்ரெண்டில் இருக்கக்கூடிய எஃப்ஐஎஸ் பார்த்தீங்கன்னா fifteen point zero three percentage வரைக்கும் ஹோல்ட் பண்ணுறாங்க. மார்ச்சுக்கு அப்புறம் கொஞ்சம் செல் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது நமக்கு நல்லாவே தெரியுது. அது மட்டும் இல்லாமல் மியூச்சுவல் ஃபண்ட்ஸும் பார்த்தீங்கன்னா nine point five six percentage வரைக்கும் அவங்களோட ஸ்டேக்ஸ் அதிகரித்து தான் வச்சுருக்காங்க. மார்ச்சுக்கு அப்புறம் மறுபடியும் அவங்க அக்குமுலேஷன் பண்ணியிருக்காங்கன்றது நமக்கு நல்லா தெரியுது. ஸோ முக்கிய முக்கியமான உங்கள் போர்ட்ஃபோலியோவில் இருக்க வேண்டிய ஒரு பங்கு. அடுத்து டிட்டாகர் வேகன். இந்த வந்தே பாரத் மாதிரியான நிறைய நிறுவனங்கள் இப்போ நம்ம ரெண்டு செக்மெண்ட்டாக பிரிச்சுக்கணும். ரயில்வே துறை சார்ந்த அரசு நிறுவனங்கள், ரயில்வேக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய பிரைவேட் நிறுவனங்கள். எப்படின்னா தனியார் நிறுவனங்கள் ரயில்வே துறைக்கு நிறைய அவங்களோட பங்களிப்பை கொடுத்துட்டு இருக்காங்க. இப்போ RVNL, IRCON, IRFC எல்லாமே அரசு துறை சார்ந்த நிறுவனங்கள். இது மட்டும் இல்லாமல் ஜேடபிள்யூஎல், டிட்டாகர் வேகன், இது மாதிரி கேப்ரியல் இந்தியா, இவங்க எல்லாமே பார்த்தீங்கன்னா ரயில்வேக்கு அவங்களோட எக்யூப்மெண்ட்ஸை சப்ளை பண்ணக்கூடியவங்க. இப்போ வந்தே பாரத்தில் மிக முக்கியத்துவம் வாய்ந்த பங்களிப்பு இருக்கக்கூடிய ஒரு நிறுவனம்னா டிட்டாகர் வேகன் தான். இந்த டிட்டாகர் ரயில் சிஸ்டம் ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு ஸ்டாக்கு. இந்த ஸ்டாக் என்ன நான் எதிர்பார்க்கிற அளவுக்கு போகணும் அப்படின்னா ஒரு ரெண்டாயிரத்தி இரநூறுவா வரைக்கும் போகிறதுக்கான வாய்ப்புகளே இருக்கு. ஸோ இந்த டவுன் சைடில் நீங்கள் கன்சிடர் பண்ண வேண்டிய மிக முக்கியத்துவம் வாய்ந்த பங்கு அப்படின்னா இந்த டிட்டாகர் வேகனும் தான். இப்போதைக்கு இது கரண்ட் சைடில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஆயிரத்தி அறுநூத்தி தொண்ணூறு ரூபாய் வரைக்கும் பாசிட்டிவ்ல இருக்கு. ஸோ இன்னும் கூட இந்த ஸ்டாக்கு ஏறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஒரு ஸ்விங் ட்ரேடா ஷார்ட் டேர்ம்ல நல்ல ஒரு ரெஸ்பான்ஸ் இருக்கக்கூடிய மிக முக்கியத்துவம் வாய்ந்த நிறுவனம். ஏன்னா அரசு துறை சார்ந்த நிறுவனங்கள், ரயில்வே துறை சார்ந்த நிறுவனங்கள்ல கொஞ்சம் ஒரு சரிவு இருக்கதான் செய்யும். அந்த மாதிரியான நேரங்களில் இந்த பிரைவேட் நிறுவனங்கள்ல நம்ம அதிகப்படியான கான்சன்ட்ரேஷன் பண்றது நல்ல ஒரு வரவேற்பை கொடுக்கும். உங்களோட பங்குகள் இருப்புக்கும் மிக முக்கியத்துவம் வாய்ந்த லாபத்தை பதிவு பண்ணக்கூடிய மிக முக்கியம் வாய்ந்த நிறுவனம். மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் இதை பெரிய அளவில் இந்த ஜூனில் அக்குமுலேட் பண்ணியிருக்காங்க. பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், டென் பாயிண்ட் எயிட் த்ரீலேருந்து லெவன் பாயிண்ட் ஃபோர் ஃபோர் வரைக்கும் அக்குமுலேட் பண்ணி வச்சிருக்காங்க. நிச்சயமாக இந்த பங்கு ஒரு லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் ஏற்ற ஒரு பங்கு தான். ஒரு வருஷத்தில் நூற்றி ஐம்பத்தஞ்சு சதவீதம் ரிட்டர்ன்ஸ் கொடுத்துருக்கு. மூணு வருஷத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு சதவீதம் வரைக்கும் ரிட்டர்ன்ஸ் கொடுத்துருக்கக்கூடிய ஒரு மிக முக்கியத்துவம் வாய்ந்த நிறுவனம். இதுலேயும் பார்த்தீங்கன்னா நான் அதையும் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காட்டுறேன் காட்டுறேன். இந்த டிட்டாகரை பொறுத்த வரைக்கும் இவங்க வந்து ரயில் கோச்சஸ் அண்ட் வேகன்ஸ் மேனுஃபேக்சரிங்ல இருக்கிறவங்க, புரியுதுங்களா உங்களுக்கு? இப்போ ஐசிஎஃப்ல என்ன பண்ணுறாமோ அதை வந்து இவங்க மாடிஃபிகேஷன் பண்ணி கொடுக்கக்கூடிய நிறுவனம். புதுசாகவே இப்போ ரயில்வே வந்தே பாரத் எல்லாமே இப்போ டிட்டாகர் நிறுவனத்தோட அண்டரில் தான் மேனுஃபேக்சரிங் நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிறது ஒரு தனிப்பட்ட செய்தி. இதோட P E fifty three point three eight percentage sector P E. So நல்லாவே ரீசனபிளாக இருக்குது. Sector P B seven point seven three இருக்குது. ஸோ டிடிஎம் பிஇ ரேஷியோ கொஞ்சம் ஹையாக தான் இருக்குது. ஸோ நிச்சயமாக ஒரு மிகப்பெரிய அளவில் வளர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கக்கூடிய ஒரு நிறுவனம் தான். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் மூவாயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி மூணு கோடியாக இருக்கக்கூடிய லாபம். இப்போ லாஸ்ட் இயர் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி எட்நூற்றி இருபத்தி ரெண்டு கோடி தான் இருக்குது. கிட்டத்தட்ட ஆயிரம் கோடிக்கு மேலே இப்போது அவங்களோட ரெவன்யூ அதிகமாக இருக்குது. நெட் இன்கமும் நூற்றி முப்பது கோடியிலேருந்து இரநூத்தி எண்பத்தாறு கோடி வரைக்கும் அதிகமாக இருக்குது. ஸோ நிச்சயமாக நீங்கள் கன்சிடர் பண்ண வேண்டிய ஒரு பங்கு. அடுத்து Epack durables. இந்த Epack டியூரபிள்ஸோட முக்கியமான வேலை என்ன அப்படிங்கிறத நான் சொல்லிடுறேன். உங்களுக்கு கூகுள்லேயே ஓப்பன் பண்ணி காட்டுறேன். ஏன்னா தெரியாமல் ஒரு பங்கை வாங்காதீங்க, நான் பல தடவை சொல்லியிருக்கோம். இந்த Epack டியூரபிள்ஸோட மிக முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, இவங்களோட கஸ்டமர்ஸ் எல்லாமே நம்ம எல்லாமே நமக்கு பழக்கப்பட்ட கம்பெனிஸ் தான். இப்போ ப்ளூ ஸ்டார் எல்லாமே இவங்களோட கஸ்டமர்ஸ் அப்படின்றாங்க. இதில் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இந்த ஏசியோட அவுட்டோர் யூனிட், இன்டோர் யூனிட்டுக்கான அந்த ஏசி ஏர் கண்டிஷனுக்கு வந்து ரெடி பண்ணி கொடுக்குறாங்க. ஸோ உள்ளே இருக்கிற மெக்கானிசம் வேற, அவுட் அவுட்டோர் யூனிட் எல்லாம் எல்லாமே இவங்களோட மேனுஃபேக்சரிங்கில் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இண்டக்ஷன் ஸ்டவ் எல்லாமே இவங்கள்ட்ட இந்த மாதிரியான ப்ராடக்ட் மேனுஃபேக்சரிங்லேருந்து வாங்கி அவங்க பேரை குத்தி கொடுத்துட்றாங்க, அவ்வளோதான். இப்போ டாடா மோட்டார்ஸ் மாதிரியான நிறுவனங்கள் மட்டும்தான் டாடா மோட்டார்ஸில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய எல்லா காம்போனன்ட்லேயும் செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் ஆவது மேனுஃபேக்சரிங் பண்ணுறாங்க. ஆனால் மற்ற நிறுவனங்கள் வெளியிலிருந்து தான் கொடுத்து வாங்குறாங்க. அது டெஸ்லாவாக இருந்தாலும் சரி, எவ்வளோ பெரிய நிறுவனங்களாக இருந்தாலும் சரி.
அது மாதிரி இந்த மாதிரி universal water dispenser, mixer grinder, இது எல்லாமே இவங்களோட ஓன் ப்ராடக்ட்டு. ஸோ இந்த சீட் மெட்டல் ஒர்க்லேருந்து இந்த காப்பர் டியூபிங்கு, இண்டக்ஷன் காயில்ஸ் இதெல்லாமே மேனுஃபேக்சரிங் பண்ணி கொடுக்குறாங்க. இதெல்லாம் வாங்கி தான் அவங்க அவங்க இப்போ ஒரு இப்போ ஃபேப்ரிகேஷன் பண்ணி அதை அவங்களோட பேரை போட்டு பெரிய பெரிய நிறுவனங்கள் சப்ளை பண்ணுறாங்க அப்படிங்கிறது தான் முக்கியமான விஷயம். இதில் போயிட்டு அவங்க வெப்சைட்டில் போய் பாருங்கள். இந்த ஸ்டாக்கு Epack durables, இந்த ஸ்டாக்கை நம்ம இன்றைக்கி தான் ஃபஸ்ட்டு பார்க்குறோம். இதை பற்றி தனியாகவே ஒரு வீடியோ பண்ணணும்னு நினச்சேன். இதுலேயும் இவங்களோட மார்க்கெட் கேபிட்டல் இரண்டாயிரத்தி ஐநூற்றி எழுபத்தெட்டு கோடி. ஸோ இதோட இபிஎஸ் பார்த்தீங்கன்னா five point three six percentage வரைக்கும் இருக்குது. ஸோ நிச்சயமாக ஒரு லாங் டேர்ம், ஒரு புது கம்பெனி, நல்ல ஒரு க்ரோவில் இருக்கக்கூடிய கம்பெனி, நிச்சயமாக நம்பி வாங்கலாம் அப்படின்னு இருக்கக்கூடிய கம்பெனி தான். ஸோ மிகப்பெரிய அளவில் ஒரு எதிர்பார்ப்பு இருக்கக்கூடிய நிறுவனமாக தான் இருக்குது. என்னை பொறுத்த வரைக்கும் இதை பற்றி நான் தனியாகவும் அனலைஸ் பண்ணுறேன். ஸோ இப்போ இருக்கக்கூடிய இந்த இதோட மிகப்பெரிய ஸ்டேக் ஹோல்டர் யாருன்னு பார்த்தீங்கன்னா H D F C group and S B I group தான். கண்டிப்பாக இந்த ஸ்டாக்கு நல்ல ஒரு க்ரோ நோக்கி போயிட்டுருக்கு. ரிசல்ட்டும் நல்லாவே கொடுத்துருக்காங்க. இதில் வந்து இவங்களோட ஹோல்டிங்ஸை பார்க்குறதுக்கு முன்னாடி இவங்களோட ஃபினான்ஷியலை நம்ம செக் பண்ணி பார்த்துருவோம். எப்போதும் போல் இபேக் டியூரபிள்ஸை பற்றி நான் சொல்லியிருக்கேன் ஏற்கனவே ஒரு தடவை, பட் நம்ம லைவ்ல தான் பார்த்துருக்குறோம். நம்ம இதை பற்றி தனியாகவே ஒரு வீடியோ போடுவோம். இது வரைக்கும் பார்க்காத பங்குகள் அப்படிங்கிற மாதிரி நிறைய ஸ்டாக்ஸை பற்றி நம்ம போடலாம். இதில் அவங்க ஃபினான்ஷியல் ரேஷியோஸ் எதுவும் பெரிய அளவில் கொடுக்கல, ஏன்னா புது புது ஸ்டாக்ஸ்னால. ஹோல்டிங்ஸும் பார்த்தீங்கன்னா எஃப்ஐஐஸ் வந்து ரொம்ப கம்மியான லெவலில் தான் ஹோல்டிங்ஸ் வச்சுருக்காங்க. மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் மட்டும் இப்போதைக்கு ஜீரோ பாயிண்ட் செவன் ஃபோர் பர்சன்டேஜுக்கு மேலே இந்த ஸ்டாக்ஸை ஹோல்ட் பண்ணுறாங்க. H D F C business cycle fund and dividend yield fund வந்து இந்த ஸ்டாக்ஸை ஹோல்ட் பண்ணி வச்சுருக்காங்க மிகப்பெரிய அளவில். ஸ்டாக் இன்னும் மேலே மேலே போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் இந்த ஸ்டாக்கை ஒரு ஷார்ட் டேர்முக்கு ப்ரிப்பேர் பண்ணலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா Bharti airtel. ஸோ இன்றைக்கி இருக்கக்கூடிய டெலிகாம் துறையில் இரண்டாவது இடத்துல இருக்கக்கூடிய ஒரே பங்கு அவ்வளோ அப்படிதான். ஏன்னா ஒரு மோனோபோலியான பிஸ்னஸாக மாற்றிக்கிட்டு இருக்காங்க டெலிகாம் துறையை. இதில் இப்போதைக்கு இருக்க ப்ரைஸ் வந்து ஆயிரத்தி நானூற்றி எண்பத்தி ஒன்று. இதோட ஃபிஃப்டி டூ வீக் ஹை பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூற்றி முப்பத்தாறு. நிச்சயமாக அந்த ரேஞ்சுக்கு இந்த ஸ்டாக் ட்ராவல் ஆகும் அப்படிங்கிறத நம்பிக்கை. ஸோ கண்டிப்பாக இப்போ இருக்கக்கூடிய இந்த ட்ராவல் பேக்கை கண்டினியூ ஆகுச்சுன்னா அப்படின்னா நிச்சயமாக அந்த ப்ரைஸை டச் பண்ணிடும். இதோட மார்க்கெட் கேபிட்டலும் எட்டு லட்சத்தி ஐம்பத்தி ஏழாயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தெட்டு கோடி. ஸோ இந்த ஸ்டாக்கை ஜியோ தனியாக பிரித்து ஜியோ நெட்ஒர்க்கு தனியாக வந்து ஒரு ஐபிஓக்கு வந்து வெளியில் வந்து லிஸ்ட் ஆகிற வரைக்கும் ஏர்டெல் ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த பங்கு தான். அதில் எந்த டவுட்டும் கிடையாது. மியூச்சுவல் ஃபண்ட்ஸு இப்போ கூட இந்த ஸ்டாக்ஸை கொஞ்சம் கொஞ்சமாக அக்குமுலேட் பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. நல்லா வாட்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் மட்டும் இல்லை, எஃப்ஐஐஸும் மிகப்பெரிய அளவில் இந்த ஸ்டேக்கை அக்குமுலேட் பண்ணுறாங்க. ஒரு வருஷத்துக்கு அறுபத்தஞ்சு சதவீதம் வரைக்கும் ரிட்டர்ன்ஸ் கொடுத்துருக்கு. மூணு வருஷத்துக்கு நூற்றி அறுபத்தாறு சதவீதம் வரைக்கும் ரிட்டர்ன்ஸ் கொடுத்துருக்கு. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா Castrol இந்தியா ஒரு ஒரு ஸ்டேபிளான லாபம் வேணும், பெரிய அளவில் வாலட்டைல் இருக்கக்கூடாது அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த Castrol இந்தியாவை தேர்ந்தெடுக்கலாம். நிச்சயமாக ஒரு ஷார்ட் டேர்மில் ஒரு நல்ல ப்ராஃபிட் எதிர்பார்க்கக்கூடிய பங்கு, ஒரு பத்து ரூபாலேருந்து பதினைந்து ரூபா வரைக்கும் எதிர்பார்க்கக்கூடிய பங்கு அதான் இந்த பங்கு இருக்குது. இதோட மார்க்கெட் கேபிட்டல் இருபத்தி ஆறாயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி எட்டு கோடி. நிச்சயமாக வேறு லெவல் பர்ஃபார்மிங்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கு. ஸோ இந்த ஆயிலில் மிடில் ஈஸ்டில் இருக்கக்கூடிய இந்த ஆயில் பிரச்சனைகள் எல்லாமே சா சரியான உடனே இந்த ஸ்டாக் எல்லாமே மிகப்பெரிய அளவில் உயரும். அது வரைக்கும் இந்த மிடில் ஈஸ்ட் ப்ராப்ளம் சால்வ் ஆகிற வரைக்கும் இந்த ஆயிலில் இருக்கக்கூடிய மந்த நிலை கண்டினியூ ஆகிட்டே தான் இருக்கும். ஸோ இந்த ஸ்டாக்கையும் நீங்கள் ஒரு ஷார்ட் அண்ட் மீடியம் டேர்மில் கூட நீங்கள் கன்சிடர் பண்ணலாம். ஸ்விங்கில் இந்த ஸ்டாக் ஒரு மிகப்பெரிய அளவு உங்கள் லாபத்தை தரும் அப்படிங்கிறது தான் நிச்சயம். ஒரு வருஷத்துக்கு எண்பத்தி ரெண்டு சதவீதம் ரிட்டர்ன்ஸ் கொடுத்துருக்கு. மூணு வருஷத்தில் தொண்ணூறு சதவீதம் வரைக்கும் ரிட்டர்ன்ஸ் கொடுத்துருக்கு. ஸோ கண்டிப்பாக நாம் பார்த்த B P C L, Titagarh Wagon, Epack Durables and Bharti Airtel and Castrol India இந்த ஐந்து பங்குகளும் மிக முக்கியத்துவம் வாய்ந்த பங்குகள் தான் அப்படிங்கிறத சொல்கிறேன். ஸோ நிச்சயமாக இதை தவிர வேறு என்ன பங்கை பற்றி உங்களுக்கு அனலைஸ் பண்ணாலும் சொல்லுங்கள், கண்டிப்பாக பண்ணுவோம். நன்றி, வணக்கம்.